வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் வானம்பாடி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் கவியரசர் கண்ணதாசன் சொந்த தயாரிப்பு. அவர் தான் அந்த படத்தில் மொத்த பாடல்களும் எழுதியிருப்பார். கே.வி. மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பார். இதில் என்னென்னா, அவர் காதலித்தக்காக எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் தான் நடிச்சிருப்பார் அந்த பாடல் காட்சியில். அவர் காதலித்த பெண், அத்தை மகளை யாரோ, அந்த பெண் வந்து இறந்து விடுவாங்க. இறந்து விட்டவுடனே அவர் அந்த விரக்தியில் பாடுற பாடல். அப்போது ஆரம்ப காலத்துலலாம் கவியரசர் கண்ணதாசன் வந்து நாத்திகராக இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் ஆன்மீகவாதியாகி அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் 10 தொகுதி எழுதினார். ஆரம்பத்தில் அவர் நாத்திகவாதியாக இருந்தபோது, அதாவது அதிகபட்சமாக கடவுள் எவ்வளோலாம் ஒரு சொல்லி பாடலாமோ அந்த மாதிரி அதிகபட்சமாலாம் பாடலாம் எழுதினவர், துணிந்து தைரியமாக எழுதியவர் அவர் என்று சொல்லலாம். அந்த மாதிரி இதில் வந்து அந்த காதல் தோல்வியினால் அவர் என்ன செய்கிறாரு, கடவுளுக்கே வந்து நீ இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுற மாதிரி ஒரு பாடல். நீ என் நிலமையில நீ வந்தால் தான் உனக்கு என் துயரம் தெரியும், துன்பம் தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் அது. அது எடுத்தோடனே ஒரு செவன்த் கார்டு மாதிரி அப்படியே போகும். ஒரு அமானுஷ்யமாக ஒரு சூன்யத்தை குறிக்கக்கூடிய, ஒரு எக்ஸைட்டிங், ஒரு வியப்பை குறிக்கக்கூடிய ஒரு இன்ஃபினிட்டாக ஒரு செவன்த் கார்டு என்று சொல்வார்கள். அது அப்படியே போகும் ஹார்மோனியத்தில். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும் அப்படின்னு பாடல். கடவுள் வந்து மனுஷனை பிறக்கணும், அப்போ தான் அவனுக்கு இந்த மனுஷனுக்கு பட்ட கஷ்டம் தெரியும், அவன் பிரிவுன்னு ஒன்று அனுபவிக்கணும், அப்போ தான் வந்து அந்த அந்த பிரிவு கடல்லையும் அவன் முழுகணும், கொஞ்சம் நனையிறது கூட கிடையாது, முழுகணும், அப்போ தான் வந்து அவனுக்கு அந்த பெண் என்றால் என்னன்னு கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாடுறது ரொம்ப தீவிரமான வரிகள் தான். அதே மாதிரி அந்த இடையிசையில் ஃப்ளூட், வயலின், ஜால்ரா அதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்த பிறகு சரணம், எத்தனை பெண் படைத்தான் எல்லோருக்கும் கண் படைத்தான், அத்தனை பெண்கள் கண்களிலும் ஆசையனும் விஷம் கொடுத்தான். எல்லா பெண்களை பார்த்தவொடனே ஆசைப்படுற மாதிரி அந்த கண்களில் வந்து அந்த ஒரு விஷத்தை தூவி விட்டான். உள்ளத்திலே அதை ஊரெங்கும் தூவி விட்டான், உள்ளத்திலே ஆடவிட்டு ஊஞ்சலை ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டான். இதெல்லாம் செஞ்சுட்டு அவன் பாட்டுக்கு போய் கோயிலில் போய் உக்காந்துட்டான் அப்படின்றான். உயரத்திலே போய் தங்கிவிட்டான், வானத்தில் கோயிலில் போய் தங்கிட்டான்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி அந்த சரணம் முடிஞ்சோடனே ஃப்ளூட்டு, ஹார்மோனியம், செல்லோ, வயலின் அதெல்லாம் வந்து வாசிக்கிறாங்க. வாசித்து முடிச்சுட்டு அடுத்த சரணம். அடுத்த சரணம் தான் என்னென்னா, அந்த கோயில் மணி ஓசை, கோயில்ன்றதுக்காக அந்த டோலெட் ஜால்ரா அதெல்லாம் வருது. வந்துட்டு அப்போ என்ன செய்யணும், இதுக்கு என்ன தீர்வுன்னா, கடவுளுக்கு வந்து அவர் நீ வந்து அதை அனுபவிச்சு பாரு அப்படின்ற மாதிரி வரிகள். அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு அடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். நீ அதே மாதிரி படு, அப்போ தான் எனக்கு, நான் அதை பார்த்தா தான் எனக்கு உனக்கு என்னோடய கஷ்டம் உனக்கு புரியும் அப்படின்றது அதை இவர் நேரில் பார்க்கணுமா. ஆட வைத்து பார்த்திருப்பேன், படுவான் துடித்திடுவான் பட்டதே போதும் என்பான், பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். அதாவது அவன் வந்து அந்த காதல் துயரப்பட்டப்புறம் ஐயோ இதுமாரி இனிமேல் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குலத்தை வந்து படைக்கிறதே நிறுத்திடுவான். ஏன் பெண் குலத்தை நிறுத்திட்டா இந்த எல்லாருக்கும் பார்த்து அந்த ஆசையை விஷத்தை தூவாமல் இருக்கலாம், எல்லாரும் மனசை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு இவர் வந்து பெண் குலத்தையே நிறுத்தி வச்சிடணுமா? எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு நாத்திகவாதியாக இருக்கும் போது துணிந்து கடவுளை கூட இப்படி கஷ்டப்படுத்திப்பா, அப்போ தான் என்னோட நிலைமை புரியறதுக்காக கடவுள் கூட சேர்ந்து கஷ்டப்படணுன்ற ஒரு நினைக்கிற ஒரு அந்த வரிகளை வந்து துணிச்சலாக அதை எழுதுனது வந்து பெரிய விஷயம். ஒரு நாத்திகமாக தான் அதெல்லாம் எழுத முடியும். மற்றவங்க படங்களில் இதெல்லாம் எழுத விட மாட்டாங்க. தயாரிப்பாளர்கள் வந்து இது வந்து வந்து ஒரு எதிர்மறையாக இருக்குது, எங்கள் படத்தில் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர் தன்னுடைய சொந்த தயாரிப்பு படத்தில் இந்த வரிகளெல்லாம் வைத்திருப்பார். இது ரொம்ப அருமையான ஒரு பாடல் தான் அது. டிஎம்எஸ் மிக அழகாக பாடியிருப்பார். கேவிஎம்மோட இசை இருப்பார், அழகாக இருக்கும். எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த பாடலை கேளுங்க. நன்றி.